நாளைக்கு India versus New Zealand O D I series வந்து நடக்க போகுது. இந்த ஒரு சீரீஸ்ல இந்தியா என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க போறாங்க அப்படின்ற ஆர்வம் தான் நம்ம எல்லார் மனசுலயும் ஓடிக்கிட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல நாளைக்கு நடக்க போற மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நாளைக்கு நடக்க போற India versus New Zealand first O D I match Vadodara பிச்சில் வந்து நடக்குதுங்க. வதோதரால இப்பதான் வந்து first time men's international match வந்து இந்த பிச்சில் வந்து நடக்க போகுது. அதனால இந்த பிச்சில் நம்ம இந்தியன் டீம் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறாங்க அப்படின்ற ஆர்வம் நம்ம எல்லார் மனசுலயுமே அதிகமா வந்திருக்கு. இந்த மேட்சை நம்ம வின் பண்ணோம் அப்படின்னா எப்படியாவது டாஸை வின் பண்ணுங்க. ஏன்னா இந்த ஒரு பிச்சு புது பிச் அப்படின்றனால பேட்டிங்க்கு சாதகமாக தான் வந்திருக்கும். அதே மாதிரி டியூ ஃபேக்டரும் வந்துருக்கிறனால நம்ம டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் பண்ணுறதா வந்து நல்லது. அதனால டாஸை வின் பண்ணி நியூசிலாந்தை வந்து பேட்டிங் பண்ண விடணும். அதுக்கப்புறம் நம்ம ஃபர்ஸ்ட் பத்து ஓவர் எப்படியாவது நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து விக்கெட் எடுக்க ட்ரை பண்ணுங்க. ஏன்னா ஆல்ரெடி பேட்டிங்க்கு சாதகமாக இருக்கிறனால ஸ்டார்டிங்லேயே விக்கெட் எடுத்தாதான் ஆச்சு, இல்லைன்னா அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால ஸ்டார்டிங்லேயே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து விக்கெட்டை வந்து அடுத்தடுத்து எடுக்கணும். அதுக்கப்புறம் நியூசிலாந்தை எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணி ஒரு முந்நூறு ரன்னுக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் டியூ ஃபேக்டர்லாம் வந்து இருக்கிறனால ஈஸியாக அந்த டார்கெட்டை சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஒருவேளை அன்லக்கியா நம்ம டாஸ்ல தோத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும். குறிப்பாக ஸ்டார்டிங்ல அவ்வளோ ஈஸியாக விக்கெட்டை விட்டே கொடுத்துடக்கூடாது. ஃபர்ஸ்ட் பத்து ஓவர் கவனமாக விளாண்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்னிங்ஸை பில்ட் பண்ணி எப்படியாவது முந்நூறு ரன்னுக்கு மேலே வந்து எடுத்துடணும். ஏன்னா டியூ ஃபேக்டர்லாம் வந்து இருக்கிறனால அம்புட்டு ரன் எடுத்தாதான் அதை வச்சு கொஞ்சமாவது டிஃபெண்ட் பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். மொத்தத்துல சொல்லணும் அப்படின்னா இந்த மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா டாஸை வின் பண்ணுங்க. நம்ம இந்தியா வின் பண்றாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். பிச்செல்லாம் இருக்கட்டும், நம்ம இந்தியாவோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு அதை மொதல் சொல்லுங்க அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. நம்ம இந்தியாவோட பிளேயிங் லெவனை பொறுத்த வரைக்கும் ஓப்பனிங்ல Rohith SHarma, கேப்டன் சுப்மன் கில் இவங்க ரெண்டு பேர் வந்து களமிறங்குவாங்க. ஒன் டவுனா வந்து Virat Kholi வந்து களமிறங்குவாரு. அதுக்கப்புறம் ஸ்ரேயஸ் ஐயரை வந்து ஃபிட்னஸை பொறுத்து தான் களமிறக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அவர் இன்ஜுரிலாம் எதுவும் இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபிட்டாக இருந்தார் அப்படின்னா ஸ்ரேயஸ் ஐயர் வந்து டீமுக்குள்ள வந்து வருவார். ஒருவேளை அவருக்கு இன்ஜுரி இருந்து அவர் விளையாடலை அப்படின்னா அப்போ அந்த இடத்துல ஸ்ரேயஸ் ஐயருக்கு பதிலாக ரிஷப் பண்ட் வந்து களமிறங்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விக்கெட் கீப்பராக கே எல் ராகுல் வந்து களமிறங்கலாம். அதுக்கப்புறம் வந்து நிதிஷ்குமார் ரெட்டி இல்லைன்னா வாஷிங்டன் சுந்தர் இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் டீம்ல இடம் பிடிக்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஜடேஜா, குல்தீப் யாதவ், சிராஜ், அர்ஷ்தீப் சிங், அப்புறம் ஃபாஸ்ட் பவுலர்ஸ்ல ஹர்ஷித் ராணா இல்லைன்னா ஆகாஷ்தீப் இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் வந்து விளையாட வாய்ப்பு இருக்குங்க. இதுதான் நம்ம இந்தியாவோட ப்ராபபிள் பிளேயிங் லெவனா வந்து இருக்கு. இது போக இந்தியா ஏதாவது சேஞ்சஸ் பண்றாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓவராலா இந்த ஓடிஐ சீரீஸை cricket ஃபேன்ஸ் எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா Rohith SHarma, Virat Kholi வந்து விளையாடுறாங்க.
இதுக்கு முன்னாடி டொமஸ்டிக்லேயே அவங்க மாஸ் காட்டிட்டாங்க. இப்படி இருக்கும்போது அடுத்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனில் ஓடிஐ வேர்ல்டு கப் வரப்போகுது. அதுக்கு வந்து இவங்களோட இடத்த தக்க வச்சுக்கிற மாதிரி இந்த ரெண்டு சீனியர் பிளேயர்ஸும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்களா, அதிரடி காட்டுவாங்களா அப்படின்றதான் எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஓடிஐ சீரீஸ்லையும் ரெண்டு பேரும் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க. இதே மாதிரி நியூசிலாந்துக்கு எதிராக சொந்த மண்ணில் மாஸ் காட்டுறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஃபர்ஸ்ட் மேட்ச்ல யார் வின் பண்ணுவா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.